Welcome all. Antiperspirant, அதாவது வியர்வை அடக்கி வந்து யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா நிறைய பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க. ஆன்டி பர்ஸ்பிரண்ட்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, அலுமினியம் உப்பு, அதாவது அலுமினியம் காம்பவுண்ட்ஸ் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே ஆன்டி பர்ஸ்பிரண்ட்னு சொல்கிறாங்க. அது ரோலானாக வருது, ஸ்ப்ரேயாக வருது, லோஷனாக வருது, சில இதில் க்ரீமாகவும் வருது. இந்த அலுமினியம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறது தான் வியர்வை சுரப்பி, அதாவது ஸ்வெட் கிளாண்டு. இது வந்து தோலில் ஓப்பன் ஆகும். அந்த ஓப்பனிங்கை வந்து இந்த ரோலானில் இருக்கிற அலுமினியம் உப்பு வந்து போய் அடைச்சிரும். அதில் ஒவ்வொரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சில கணக்கு இருக்குது. அந்த எட்டு மணி நேரம் அந்த ஓப்பனிங் அடைச்சே வச்சுருக்கும். இதனால் அந்த வியர்வை சுரக்கிறதும் குறைஞ்சிரும். அந்த வியர்வை சுரந்து வெளியே வரும்போது அதில் இருக்கிற தூசி பாக்டீரியாவோடு சேர்ந்து தான் அந்த துர்நாற்றத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. வெளியே வர்றது குறைஞ்சதுனால அந்த வியர்வை வியர்வையும் குறைஞ்சிரும், அதில் வர துர்நாற்றமும் குறைஞ்சிரும். ஸோ இது வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த வியர்வை சுரக்கிறத அது குறைக்கிறதுனால கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பண்ண ரிசர்ச் எல்லாத்துலேயுமே அது நிரூபிக்கப்படலை. அதனால் ரொம்ப அதிகப்படியான வியர்வை இருக்கிறவங்க வந்து தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அது வியர்வையை குறைச்சே வச்சுருக்கும். அப்புறம் அது நார்மலுக்கு வந்துடும். ஸோ இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரூமர்ஸை நம்ப வேண்டாம். அது ரோலானாக வர்றது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது வியர்வை குறைக்கிறதுல. அதோடு சேர்ந்து பர்ஃப்யூமும் சில இதில் வந்து ஆன்டிபயோட்டிக்கும் இருக்குது அந்த பாக்டீரியாவை கொல்றதுக்காக. ஸோ இது எல்லாம் சேர்ந்து வரும்போது வியர்வையை நல்லா குறைச்சிரும். அதனால் வர துர்நாற்றமும் குறைஞ்சிரும். Thank you for for more tips.